எதுக்கு இவ்வளவு வேக வேகமா ஓடுறீங்க? இவ்வளவுதான் விஷயமா? நகரு நகரு. ஏ மான்ஸ்டர், சின்ன பசங்க கிட்ட உன் விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கியா? முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வா. நான் உனக்கு வச்சேன்னா நீ வயசுலயே போயிடுவேன்.
விஜய் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. என்ன பண்ணுறீங்க? மதியம் சாப்பிட்டாச்சா? வெங்கடாச்சலம் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க.
என்ன என்ன தெரியும்? என்ன கேட்டா? சரி சரி, பழமா சாப்பிடு. சரி சரி, பழமா நீ பாரு, பழமா சாப்பிடு.
வெங்கடாச்சலம் ப்ரோ என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
அது காய் நல்லா
நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க நீங்களா?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அக்ஷயா வணக்கம் சகோதரி, வணக்கம், வாங்க.
சரி,
என்ன பண்ணுறீங்க எல்லாரும்?
அது காய்டா.
அக்ஷயா முதல் லைக் போட்டாச்சு சிஸ்டர். லைக் பண்ணதுக்கு மிக்க நன்றி. ஜெகன் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. பழனி ப்ரோ ஹாய், சூப்பர்மா. நான் லைக் போட்டேன்.
உங்ககிட்ட பிரியாணி வாங்குறதுக்கு காசு இருக்கா?
ரெண்டாவது லைக்கே வரவே இல்லை, ஃபர்ஸ்ட் லைக்கோட நிற்கிது. வெங்கடாச்சலம் ப்ரோ நான் சாப்பிட்டாச்சு. ஓகே ஓகே சூப்பர்மா. என்ன சாப்பாடு மேடம்? எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. ராஜேஷ் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. கும்பிடுகிறேன் சாமி.
ஆ, என் பப்பி நான் தரமாட்டேன். போ.
Prakash bro hi. மாமியா? அக்ஷயா நீங்கள் சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன். தமிழ் ப்ரோ நான் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். Palani bro hi. Prakash bro all videos like. Okay, ரொம்ப thanks. Venkatachalam bro voice சூப்பராக இருக்குது. எங்கே தொண்டை கரகரன்னு இருக்குது. கோபி ப்ரோ ஹாய், வணக்கம் வாங்க. Hariharan bro hi. Karthik bro. Akshaya ஏன் சா என்ன சாப்பாடு சிஸ்டர்? எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. ராஜா ப்ரோ வணக்கம் தங்கச்சி. ராஜா ப்ரோ கிருபா கூட்டு வாங்க. கிருபா வரவே இல்லை, ஆளையே காணோம், என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சம் கேளுங்க. Sundar bro hi. Surya bro ஐயோ பொம்மையா இது? வெங்கடேச்சலாம் ப்ரோ என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வீட்டில் உள்ள ஒர்க் தான். எம்ஆர் ப்ரோ வணக்கம் வாங்க. ரமேஷ் ப்ரோ ஹாய்மா. ஹாய். ஐஸ்வர்யா சிஸ்டர் ஹாய் அக்கா ஹாய் வணக்கம் வாங்க. எம்ஆர் ப்ரோ நலமா? நலம், நீங்கள் எப்படி? சுந்தர் ப்ரோ. ஸ்வேதா ஹாய் அக்கா ஹாய். ரமேஷ் ப்ரோ சாப்பிட்டியம்மா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லிங்கேஷ் ப்ரோ ஹாய்டா hi. Gopi bro hi dear hi. Gir Raja bro Kiruba வா. கார்த்திக் ப்ரோ. ஸ்வேதா அக்கா நீங்கள் பியூட்டி போவீங்களா? நான் பியூட்டி பார்லர்லாம் போக மாட்டேன். ரமேஷ் ப்ரோ என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு மீன் குழம்பு. சூர்யா ப்ரோ அழகான முகம் பொம்மை போல் இருக்கும். ம் இருக்கும். Milky boy hi. Lakshman bro hi dear. Hari bro hi. Venkatachalam bro நீங்கள் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை. மோகன் bro hi, how are you? Hari hi வணக்கம் வாங்க. கார்த்திக் ப்ரோ. மது மதியம் வணக்கம். மதியம் வணக்கம் உங்களுக்கும். கருணாகரன் ப்ரோ ஹாய்டா ஹாய் வணக்கம் வாங்க.
Kavi bro hi. Jayaseelan bro hi.
எவ்வளோ?
Raja ஏன் தங்கச்சி அவன் பேசுறது தான் சில பேருக்கு பிடிக்காது, அப்புறம் என்ன?
போகலாமா?
யாருக்கு பிடிக்காது? சஞ்சய் ப்ரோ ஹாய் அக்கா, looking so cute good. Mohammed bro hi. Your native city? சிட்டிலாம் வேணாரா. Killer boy Aish face. ஐயோ Abu bro hi. Sakthivel bro killer. Raja bro சாப்பிட்டியா தங்கச்சி? நீங்கள் போய் கிருபா கூட்டு வாங்க Raja bro please.
சரி, பாருங்க,
Jayaseelan bro அழகா இருக்கீங்க.
எடுத்துக்கிட்டா போதும்.
கா வச்சுக்கா ஃபோன் வச்சிருக்கியா? வச்சுக்கா ஃபோன் வச்சு வாங்கிட்டு போ. வேல்முருகன் ப்ரோ ஹாய் அக்கா. Rohit Kumar I am your சப்ஸ்கிரைபரா? Subscribe பண்ணதுக்கு மிக்க நன்றி.
வீட்டுக்கு வரியா?
Selvaraj bro hi, how are you?
வீட்டுக்கு வரியா? என்ன சட்டை போட்டு வா.
S L Lakshmi hi.
ஆ, இருக்கியா வரியா? இருக்க வரியா?
Rajkumar bro
இருக்க வரியா? சரி, சட்டை போட்டு வா.
hi. எந்த ஊர் நீங்கள்? நான் மயிலாடுதுறை. சட்டை காலைல போட்டுட்டேனே, அது எங்கே தான் கிடக்கு? அதை எடுத்து போட்டுக்கோ. ராஜா ப்ரோ ஏன் தங்கச்சி? இலக்கியா ஹாய் அக்கா ஹாய். எம்கேஐ மதன் ஹாய் வணக்கம். ராஜா ஏன் தங்கச்சி அவனை இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படு கஷ்டப்படுத்துவதற்காக வேண்டாமாகுது. ராஜா ப்ரோ தயவு செஞ்சு அவங்களை கூப்பிடுங்க. அவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? ஏதோ இப்போ பற்ற வச்சிருக்காங்க. என்ன லைவ் ஹாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சிஸ். நான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சிஸ். ஓகே முகமது ப்ரோ.
ஏன்
நீங்கள் தமிழ் நாடா இல்லை எந்த டிஸ்ட்ரிக்ட்?
வரல?
நான் தமிழ் தான். ஹலோ லக்ஷ்மி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதியம் மதியானம் நான் வந்து மீன் குழம்பு. Rohit bro. S L Lakshmi Lakshmi இல்லை லக்னோ.
அதுதான் லக்மல். பூஜா என் மெசேஜ பார்க்க மாட்டீங்களா? அப்படிலாம் இல்ல பூஜா, நான் இப்பதான் பாக்குறேன். மணி ப்ரோ என்னாச்சு? சண்முகவேல் ப்ரோ ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ம் ராஜா ப்ரோ என் தம்பியை பத்தி தப்பா சொல்லாத தங்கச்சி. அவன் யாரையும் யாருக்கிட்டையும் கத்தி வைக்க மாட்டான். அப்புறம் என்ன, அவங்க ஏன் லைவ் வரல? சதீஷ் ப்ரோ
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஹெலிகாப்டர்ல போகணும்.
அந்த பக்கம் போ. ஹாய் ஸ்போர்ட்ஸ், நீங்க அவங்கள கூப்பிடுங்க ராஜா ப்ரோ, தயவு செஞ்சு அவங்கள கூப்பிடுங்க. Instagram I D Ramesh bro hi அக்கா. Hi Munesh bro. Don't
ஆ கரெக்டாக போட்டுக்கோ.
Tamil நான் லைக் பண்ணிட்டேன் தங்கச்சி. நீங்க போய் அவங்கள வர சொல்லுங்க ராஜா ப்ரோ, தயவு செஞ்சு கூப்பிடுங்க ப்ளீஸ். புது ஆளா? ஓகே லக்மல். ராஜா ப்ரோ தயவு செஞ்சு அவங்க லைவ்ல தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா கமெண்ட் தான் பண்ணலையே ஒழிஞ்சு அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க. தயவு செஞ்சு மெசேஜ் பண்ண சொல்லுங்க.
இது இந்த காய் போகலாம்.
பிரவீன் ஹாய் வணக்கம்.
இது பணத்தை
பிரியா சண்முகம் ப்ரோ எங்கதான் சும்மா போய் போய் வந்துகிட்டே இருக்க? ஹாய் பிரவீன் சொல்லுங்க அக்கா please. Om Sakthi hi Ramesh bro, where are you from? அப்பா மோட்ரு ஓடுதா? மோட்ரு ஓடுது, நான் ஆஃப் பண்ணிட்டேன். முனேஷ் ராஜா வேண்டாம் தங்கச்சி, நீ மத்தவங்க கூட பேசு, நாங்க எல்லாரும் இருக்கோம் இல்ல, அப்புறம் என்ன?
இல்லை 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 சாப்பிட்டு வரணும் இல்லை இல்லை.
சரி சரி. நட்ராஜ் ராஜா ப்ரோ தயவு செஞ்சு கூப்பிடுங்க ப்ளீஸ். கிருபா நீங்க லைவ்ல தானே இருக்கீங்க, தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்க. எம்ஆர் ஹாய் வணக்கம் வாங்க. ஹாய் மேடம் அழகு ஐயோ நம்பர் சென்ட் மீ. யூடியூப் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை. ரமேஷ் ப்ரோ என்ன ஆச்சு? ஓகேவா? உங்க மெசேஜை நான் படிக்கலையா? ராஜா ப்ரோ தயவு செஞ்சு அவங்கள வர சொல்லுங்க ப்ளீஸ்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. அம்மா வேற வீட்ல இல்ல.
எடுத்துட்டு போப்பா, வேணா திஞ்சோம். இல்ல சரிதானே? என்ன சரிதானே? உனக்கு தமிழ் தெரியாதா? எனக்கு தமிழ் தெரியுமே முனீஸ்வரன் ப்ரோ. தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன். என்னை பார்த்தா ஹிந்தியில பேசுற மாதிரியா இருக்கு? ராஜா ப்ரோ தயவு செஞ்சு அவங்க மெசேஜ் பண்ண சொல்லுங்க. யூடியூப் நீங்க ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமா, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ராஜா அவன் எந்த லைவுக்கும் வருது இல்லை தங்கச்சி. அவன் கஷ்டம் அவனுக்கு. அவன் எதுக்கு சைலண்டா வாட்ச் பண்ண போறான்? எனக்கு தெரிஞ்சு அவங்க லைவை வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவன் ராஜா ப்ரோ தயவு செஞ்சு அவங்கள கமெண்ட் பண்ண சொல்லுங்க. கிருபா லைவ்ல தானே இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு மெசேஜே வேலை ஸ்டாப் ஆயிட்டா.
எனக்கு ஏன் கமெண்ட்டு வர எனக்கு கமெண்டே வரலப்பா. Ganapathi bro you sweet long hi very beautiful. எனக்கு ஆனால் என் சேனலில் எனக்கு மூணு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆனால் எனக்கு என் கமெண்ட் எனக்கு சுத்தமாக வரவே மாட்டேங்குது.
எனக்கு கமெண்டே வரல. ராஜா ப்ரோ நீங்க இருக்கீங்க, எனக்கு கமெண்டே வரமாட்டேங்குது. நான் என்ன பண்றது சொல்லுங்க. நான் லைவ் மறுபடியும் ரீகண்டினியூ தான் பண்ணணும் போல இருக்கு. நான் திருப்பி லைவை கட் பண்ணிட்டு திருப்பி லைவ் வரேன். ஏன்னா எனக்கு வந்து எந்த கமெண்ட்ஸுமே எனக்கு வர மாட்டேங்குது. அதனால நான் திருப்பி லைவ் வரேன் கட் பண்ணிட்டு.